அனைவருக்கும் வணக்கம். ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டியாவான் sol valakku kaaranam. ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டியாவான். இப்படி நம்மவர்கள் பேசி பேசியே கலக்கமடைந்தவர்களாக இருப்பார்கள். ஐந்து பெண் பிள்ளைகளை பெற்ற பலர் இப்படியான கலக்கத்தில் இருந்திருப்பதை நாம் பல இடங்களில் பார்த்திருக்கிறோம். பிழையான விளக்கத்தினால் கவலையடைகிறோம். யாரோ சிலர் போன போக்கில் ஐந்தும் பெண் பெற்றால் அரசனும் ஆண்டிதான் என சொல்லிவிட நாளடைவில் ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டி என மாறி பெண் பிள்ளைகள் அதிகமுள்ள தந்தை மனதில் புயல் அடிக்க செய்துவிட்டனர். ஆனால் உண்மை அதுவல்ல. ஐந்து பெற்றால் என்பதில் வரும் ஐந்து விஷயங்கள்: ஆடம்பரமாய் வாழும் தாய், பொறுப்பில்லாமல் வாழும் தந்தை, ஒழுக்கமற்ற மனைவி, ஏமாற்றுவதும் துரோகமும் செய்யக்கூடிய உடன் பிறந்தோர் மற்றும் சொல் பேச்சு கேளாத பிடிவாதமுடைய பிள்ளைகள் என்பதாகும். இவர்களை கொண்டிருப்பவன் அரசனே ஆனாலும் கூட அவனது வாழ்க்கை வேகமாக அழிவை நோக்கி போகும் என்ற அர்த்தத்திலேயே ஆண்டி என்ற பிரயோகம் இங்கு பயன்படுகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.